என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். அன்பு நண்பர்களே, தமிழ் சொந்தங்களே, my V three ads பார்த்து பணம் சம்பாதிக்கணும்னு வந்து நம்மளுடைய இதய கோட்டைகளை நொறுக்கி இப்போ வந்து வேதனையில் உட்காந்துக்கிட்டு இருக்கிற என் அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் எல்லாருக்கும் ஒரு வருத்தமான ஒரு செய்தியை இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை ஒளிபரப்பில் நான் போட்டிருந்த நம்ம டிடி சேனலுடைய my V three ads சம்மந்தமாக நான் போட்டிருந்ததில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பேருக்கு மேலே வந்து உங்கள் வருத்தத்தை தெரிவிச்சிருக்கீங்க. உங்களுடைய வருத்தத்தை my V three குரூப்பில் நான் வந்து நான் அனுப்புகிறேன். அந்த குரூப்பில் வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு பேர் வந்து இன்றைக்கி நம்ம குரூப்பில் இருக்கிறாங்க. அந்த பன்னெண்டு பேருக்கு அனுப்ப போகிறேன். தயவு செய்து இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்களுடைய இந்த டவுட்டை வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, அன்புக்குரிய தமிழ் நெஞ்சங்களே, தமிழ் சொந்தங்களே, my V three ads பார்த்து நம்ம நல்லா வாழ்க்கையில் வந்து செம்மையாக வாழலாம், வீடு கட்டலாம், மனம் வாங்கலாம், கார் வாங்கலாம், பங்களா வாங்கலாம், எதிர்காலத்துக்கு சேமிக்கலாம், பிள்ளைய படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு க திட்டமிட்டு நீங்கள் வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு இடியை வந்து உழுவுன்னு சொல்லிட்டு நான் யாருக்குமே தெரியாது. நான் அந்த இடியை தாங்கக்கூடிய ஒரு சக்தியாக நம்ம டிடி சேனல் எப்பவுமே உங்கள்கிட்ட இருந்துகிட்டு இருந்திருக்கு. உங்களுக்காக உருகி நான் பேசியிருக்கேன், உங்களுக்காக நான் கலங்கி பேசியிருக்கேன், உங்களுக்காக வருத்தப்பட்டு பேசியிருக்கேன், ஆங்காரமாக பேசியிருக்கேன், போராடுவோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னும் சொல்ல போனால் நீதிபதிக்கும் கோரிக்கை வச்சுருந்தோம். இன்னும் சொல்ல போனாக்கா அவங்களுடைய அட்வொகேட்டுக்கும் கோரிக்கை வச்சுருந்தோம், தமிழ்நாடு அரசுக்கும் கோரிக்கை வச்சுருந்தோம், சிஎம் செல்லுக்கும் நம்ம மெசேஜ் அனுப்பியிருந்தோம். அது மாதிரி my V three குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்க அங்கிள், my we த்ரீயோட ஃபாதர் இல்லா, my we த்ரீயோட எம்டி சக்தி ஆனந்தன், அவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம வீடியோ அனுப்பியிருந்தோம். இது வரைக்கும் எந்த செவி சாய்க்காத நேரத்தில் இந்த இருபது பேருடைய குமுறலை நான் வேதனையோட மன குமுறலோட இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். முதல் நபராக பார்த்தோம்னா சஹர் நிசாங்கக்கூடிய ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க, நான் மாமியார் அக்கா எல்லாம் சேர்ந்து அஞ்சு லட்சம் ரூபாய் நாங்கள் போட்டிருக்கோம் சார், ஒரு பேமெண்ட் கூட நான் எடுக்கல, குழு கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு வேதனையாக தெரிவிச்சிருக்கிற போது என் சகோதரருடைய வேதனையில் நான் பங்கு பெறுறேன். அதே சமயத்தில் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து ஒரு கமாண்ட் அடிக்கிறாங்க, சார் இப்படிலாம் கேட்குறாங்கல்ல, நீங்கள் அவங்களுக்கு பணத்தை கொடுத்து உதவ வேண்டியது தானே அப்படின்னு. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, கிட்டத்தட்ட வந்து ப பன்னெண்டு லட்சம் பேருக்கு வந்து நம்ம எவ்வளோ சொத்தை கிட்டத்தட்ட என்னுடைய ப்ராப்பர்ட்டியை விற்றா கூட இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ண முடியாது. ஒரே இது என்னன்னு கேட்டிங்கன்னா, காடு பெருசா சாதாரண மனித பெருசுனா காடு தான் பெருசு. இந்த நிறுவனத்தை அதை உண்டு பண்ண இந்த குடும்பம், மைவித்திரியோட ஃபேமிலியை ஆட்ஸ் பார்க்கக்கூடிய ஃபேமிலி, ஹெர்பல் ப்ராடக்டை விற்கக்கூடிய vijayaraghavan, இவங்க தான் இதுக்கு பதில் சொல்லணும். ஒரு ஒரு சின்ன தீப்பொறி இந்த கம்பெனியை வந்து தூள் தூள் ஆக்கிடுச்சு அப்படிங்கிறது மட்டும் தான் நமக்கு தெரியும். வரிசையாக நம்ம வந்து பேசி முடிச்சுட்டு நம்ம வந்து மற்ற செய்திகளை சொல்லலாம் பாருங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக்கில் ஒரு சகோதரர் சொல்லியிருக்கிறாரு. பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி செவ்வாய்க்கிழமை ஒளிபரப்பை வந்து திரும்பவும் நீங்கள் பார்க்காதவங்க பிரிவியை போய் பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க. வேதனை எப்பெல்லாம் நிறைய நீங்கள் அதிகம் கொட்டுறீங்களோ அதை வந்து நான் வீடியோவாக எடுத்து கண்டிப்பாக நான் போட போகிறேன். நிறைய பேர் என்னுடைய நேமை நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார், என்னுடைய வருத்தத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அது இல்லைங்க பிரச்சனை. உங்களுக்காக வாதாட, உங்களுக்காக குரல் கொடுக்க நான் இருக்கிறேன் அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தோஷம் எனக்கு இருந்தாலும் நான் என்னால் ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரக்தியும் ஒரு வேதனையும் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சொன்னாங்கன்னாக்கா டிஎஸ்கேடி என்ஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரர் கொடுத்துருக்கிறாரு. அவ அவருடைய ஸ்பெல்லிங்லேயே கொடுத்துருக்கிறாரு. பணம் வா வாங்கினப்போ கிளி மாதிரி தேன் மாதிரி பேசுனாங்க சார், பேமெண்ட் போடவே இல்லை, மின்னல் மாதிரி போயிட்டாங்க, பேமெண்ட் போடுறதுக்கு முன்னாடி மின்னல் மாதிரி மறைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பழனிசாமி சொல்லியிருக்கிறார், நீங்கள் அவங்கக்கிட்ட பேசி பணத்தை பிரித்து கொடுக்க ஏற்பாடு பண்ணுங்க சார் அப்படின்னு கேட்குறாங்க. எழில்மாறன், எத்தனை சேனலில் வந்தாலும் சரி நம்ம வந்து my V three வந்து வெற்றி பெறும் கண்டிப்பாக அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தேவயானின்னு ஒரு சகோதரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது செல்வம், தே தேவயானி செல்வம், நாங்கள் அமௌண்ட்டு போட்டதும் லாக் பண்ணிட்டாங்க சார், எங்களால் பேமெண்ட் வரம் வாங்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக ஒரு வருஷம் ஆக போகுது. இப்போ அடுத்த மாதம் மார்ச் மாதம் வந்துச்சுன்னா ஒன் இயர் ஆக போகுது. ஒன் இயர் ஆனதுக்கு அப்புறமும் மக்கள் பொறுமை இழக்க மா பொறுமை இழந்துருவாங்க, நானே பொறுமை இழந்துருவேன் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா மைவித்திரியோட பக்கத்தில் நான் நின்ற நான் மைவித்திரிக்கு ஆன்ட்டியாக நம்ம பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இப்படிலாம் வந்துருமோ அப்படிங்கக்கூடிய ஒரு சோகமான ஒரு முடிவு என் மனசில் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ பாசிட்டிவாக ஆகணும், அவர் தான் முடிவு பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படின்னா மோகனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரர் எழுதியிருக்காங்க. பணம் வரலைன்னா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஹரிங்கிறது கேட்டுட்டு இருக்கிறாரு. ஹரி தனுஸ்ரீ, இன்னும் ஒரு பேமெண்ட் கூட நாங்கள் எடுக்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பணம் கட்டிட்டாங்க, ஒரு பேமெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி மார்ச் மாதம் லாக் ஆகிடுச்சு. அவங்க மேலே கம்ப்ளைண்ட் வந்ததுனால அவங்க வந்து ரிமாண்டுக்கு போயிட்டாங்க, பணமும் லாக் ஆகி நிற்கிது அப்படிங்கக்கூடிய ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்தது முருகன் சொல்லியிருக்காங்க, ஆஹா செல்லம் சிங்கம் வந்துட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு என்னை புகழ்ந்து பாராட்டுறாங்க. இப்போ வந்து அந்த பாராட்டை ஏற்றுக்கிற நிலைமையில இப்போ நான் இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சுசில் கிருஷ்ணன் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதாவது ஃபார் மீ ஜாயின் அக்டோபர், அதாவது லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபரில் ஜாயின் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காரு. இங்கிலீஷில் கொடுத்துருக்காரு, நான் அப்படியே படிச்சிடறேன். For me join October further helps me helps me for father passes away September fourteen அப்படின்னு கேட்டிருக்காரு. Now I have earning pension help my family அப்படின்னு கேட்டிருக்காரு. என்னுடைய ஃபாதர் வந்து காலமாயிட்டாரு. ஸோ என்னுடைய பென்ஷன்னால என்னுடைய காலம் இந்த இதை ஓட்டிக்கிட்டு இருக்க முடியுது, ரன் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. ஸோ எனிவே எப்படி அவர் சொல்லியிருந்தாலும் சரி, அந்த வேதனையோட உச்சத்தில் வந்து இத்தனை பேருடைய மக்கள், இத்தனை பேருடைய சாபமும் கண்டிப்பாக அவரை விட்டு விட்டுட்டு தேடாது அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. ஸோ நான் இப்போவும் நம்பிக்கை இழக்கலை அப்படிங்கிறத ஒரு வருத்தத்தோடு தெரிவிச்சுக்கிறேன், சந்தோஷமாகவும் தெரிவிச்சுக்கிறேன். கனகா சொல்லியிருக்காங்க, நாங்கள் பணம் கட்ட முடியலைன்னா மூணு ரூபா போட்டிருக்கோம், மூணு லட்ச ரூபா போட்டிருக்கோம், தயவு செஞ்சு பணத்தை கொடுக்கறதுக்கு கேட்டு சொல்லுங்கண்ணா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராஜபாண்டி அடுத்து கா சார் நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து இந்த பணத்தை கட்டியிருக்கோம், எங்களுக்கும் பணத்தை கொடுக்க சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து When will அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் ஒரு ஒரு சகோதரர் போட்டிருக்காரு. Open app and payment also அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பேமெண்ட் எப்போ நீங்கள் வந்து when will open அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்போ வந்து நம்ம வந்து கம்பெனி வந்து ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஃபைனலாக நான் ஒரு ஐடியா கொடுத்துட்றேன். கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் லாங் டைம் எடுத்துக்கிட்டாலும் டோட்டலாக எல்லாருமே வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் நேம் சொல்கிறதுல மட்டும் சந்தோஷப்படாதீங்க. உங்கள் துக்கத்தில் பங்கெடுத்திருக்க உங்கள் சகோதரனுடைய உரிமையை மனசை நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்கள் கமெண்ட்ஸில் வந்து என்னுடைய வேதனையை எந்த அளவுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத எனக்கு தெளிவாக நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, my V three வராது சார், எம்டி வாய் திறக்கல, என்ன மனசு எம்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கல்வி செல்வங்க கூட ஒரு சகோதரர் எழுதியிருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரசாத் வந்து தெலுங்கானா மாநிலத்தில் எழுதியிருக்கிறார். சார் நான் ஆறு லட்சம் ரூபா லாஸ் ஆகி நிற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது ப்ரோ சமாளிக்கவே முடியல எங்களால் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் அவர் வந்து தெலுங்கானா மாநிலத்திலிருந்து எழுதியிருக்கிறாரு. ஷேக் சுல்தானா கேட்டிருக்காங்க, good afternoon sir, five lakh என்னுடைய பணம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறாங்க. அடுத்தது விஜய் பாபு சொல்லியிருக்காங்க, அண்ணா வீட்டில் மரியாதையே இல்லை, சாப்பாடு கூட போட மாட்டேங்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியேறி இல்லாமன்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மணி இன்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரர் கேட்டிருக்காரு, என் மகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியல, கேள்வி கேட்குறான், நான் அப்பவே சொன்னேன் என் பேச்சை நீ கேட்கலையே அப்படின்னு சொல்றாங்க, இப்போ நான் சிங்கிளாக இருக்கேன், சிங்கிள் பேரண்ட், எனக்கு ஒய்ஃப் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மாதிரி லட்சாதி லட்சம் நண்பர்கள் வந்து எழுதியிருக்காங்க. பதினெட்டாம் தேதி வந்த அந்த வீடியோவில் நிறைய பேர் எழுதியிருக்காங்க, ஒவ்வொரு நாளும் எழுதிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து ஏன் இந்த வீடியோ நம்ம போடணும், my V three சம்மந்தமாக ஏன் நம்ம வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெக்ஸ் ஆகி போய் நான் இருக்கிறேங்க. ஏதாவது போட்டு நீங்கள் பா நெகட்டிவாக கொடுத்தா கூட பரவாயில்ல, பாசிட்டிவாக வந்து நீங்கள் சொல்லும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நெகட்டிவாக நீங்கள் சொல்லும் போது எனக்கு வந்து இப்படிலாம் ஆயிடுச்சு, இந்த மாதிரிலாம் ஒரு காரணம் நடந்துக்கிட்டு இருக்கு, உங்களால் என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. என்னால் என்ன பண்ண முடியும்? கடவுளை வேண்டிக்க முடியும், கோரிக்கை வைக்க முடியும். my V three group of டீமுக்கு என்னுடைய குரூப்பில் இந்த பதினெட்டு பேருக்கும் நான் உடனடியாக இந்த வீடியோ நான் அனுப்புகிறேன். அவங்கள்ட்ட என்ன செய்தி வருதுன்னு பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் வந்து அவங்க கூட ஃபோட்டோ எடுக்க போகிறேன், அவங்கள பேட்டி எடுக்க போகிறேன்னு சொன்னீங்களா, ஒரு ஒரு விட்னஸ் காட்டுறீங்களா அப்படின்னு கேட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. சார் நான் வந்து அவங்க கூட போய் பேட்டி எடுக்கிறதும் அவங்க கூட இருந்து ஃபோட்டோ எடுக்கிறதுமா உங்களுக்கு சந்தோஷம், அவங்கள்ட்ட வாங்கி கொடுக்கணும், பணத்தை வாங்கி கொடுக்கணும், கம்பெனியை ரன் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை மட்டும்தான் எனக்கு இருக்குது. இதுக்கு நீதி அரசரும் தமிழ்நாடு அரசும் இஓடபிள்யூ அதிகாரிகளும் இதோடைய இன்னும் சொன்னால் ஆர்பிஐ கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகளும் இவங்களை கொஞ்சம் கண்டு கம்பெனியை வளர விடுறதுக்கும் கம்பெனியை ரன் பண்ணுறதுக்கும் விட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம எம்டி சக்தியானந்தன் வேற லெவலுக்கு கொண்டுட்டு வர போறதா சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இதை கொண்டுட்டு வரேன்னு சொன்னால் மார்ச் வந்துடுச்சுன்னு சொன்னால் ஒன் இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா நிச்சயமா மார்க்கை வந்து நம்பிக்கை இழந்துருவாங்க. நானும் நம்பிக்கை இழந்துருவேன். எல்லாரும் நம்பிக்கையும் வீண் போகாது. நல்லது நினைச்சாலும் நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம், கெட்டது நினைச்சா நீங்க வீழ்வது நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் எம்டி சக்தியானந்தனை பார்த்து இந்த வீடியோ மூலமா தெரிவிக்கிறத எம்டி சக்தியானந்தன் குடும்பத்துக்கு இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்க பிடிக்கலையே எனக்கு தெரியாது. நீங்கள் லைக் பண்ணுற பண்ணுங்க, பண்ணாமல் போங்க, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. இங்கே அவ்வளோ வேகமாக இருக்கேன். கமெண்ட்ஸில் பண்ணுறீங்களா பண்ணலையே எனக்கு தெரியாது. நண்பர்கள் யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டா அதுவும் நல்லது தான். ஓகே, உங்கள் இஷ்டங்க. நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேங்க. நன்றி.